வணக்கம். இந்தியாவுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் இடையிலான அந்த உறவு இருக்கே, அது வந்து வரலாறு, பண்பாடுன்னு ரொம்ப ஆழமான ஒண்ணு. ஒரு காலத்துல இந்தியா ஒரு பாதுகாவலன் அப்படின்ற ஒரு பார்வை ஈழத்தமிழர்கள் கிட்ட ரொம்ப வலுவா இருந்துச்சுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் இந்திய அமைதிப்படை, அதாவது ஐபிகேஎஃப் ஈழத்துல இருந்தப்போ நடந்த அனுபவங்கள், அது வந்து நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த ஈழத்தில் இந்திய படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டாட் பிடிஎஃப் ஆவண தொகுப்பை பார்த்தா ரொம்பவே வேற மாதிரி கடுமையான வழிகளை ஏற்படுத்தினதா சித்தரிக்கப்படுது.
ஆமா, இந்த ஆவணங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ரொம்ப துயரம் தோய்ஞ்ச ஒரு காலகட்டத்தோட அனுபவ பதிவுகளா தெரியுது. ஆரம்பத்துல இருந்த நம்பிக்கைகள்ல ஆரம்பிச்சு களத்துல நடந்த யதார்த்தம் வரைக்கும் ம் பல விஷயங்களை இந்த மூலங்கள் பேசுது.
சரி, அப்போ நாம வந்து இந்த மூலங்கள் வழியா ஒரு பயணத்தை தொடங்கலாம். ஈழத்தமிழர்களோட அந்த ஆரம்ப கால நம்பிக்கை, அதுக்கு என்ன காரணம்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது?
ம்
அப்புறம் இந்திய அமைதிப்படை வந்ததும் அவங்களோட நடவடிக்கைகள் பத்தியும் இந்த மூலங்கள் என்ன பார்வையை கொடுக்குது, அதனால ஏற்பட்டதா சொல்ற தாக்கங்கள் அதெல்லாம் எப்படி விவரிக்கிறாங்க? நீங்க தெரிஞ்சுக்க விரும்புற இந்த தகவல்களை உங்ககிட்ட இருக்கிற இந்த மூலங்கள் எப்படி முன்வைக்குதுன்னு கொஞ்சம் விரிவா அலசுவோம், சரியா?
கண்டிப்பா.
இது வந்து இந்த குறிப்பிட்ட ஆவண தொகுப்போட பார்வை மட்டும்தான்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆமா, அது முக்கியம்.
சரி, முதல்ல அந்த நம்பிக்கை எப்படி உருவாச்சு, அதுக்கு என்ன பின்னணின்னு இந்த மூலங்கள் சொல்லுது?
அதாவது பல தமிழர் வீடுகள்ல காந்தி, நேரு, சுபாஷ் சந்திர போஸ் இவங்களோட படங்கள்லாம் இருந்துச்சாம். இந்தியா நம்மள கைவிடாது அப்படின்னு ஒரு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை மக்கள் மனசுல ஆழமா பதிஞ்சிருந்ததா இந்த ஆவணங்கள் சொல்லுது.
ஓ, அப்படியா? ஆமா, அது மட்டும் இல்ல, தமிழ் போராடி குழுக்களுக்கு இந்தியாவுல பயிற்சி முகாம்கள், தங்கறதுக்கு வசதி இதெல்லாம் செஞ்சு கொடுத்தது வந்து அந்த நம்பிக்கையை இன்னும் அதிகமாக்கிச்சின்னும் இந்த மூலங்கள் பதிவு செய்து ஒருவித பாதுகாப்பு உணர்வை கொடுத்திருக்கோம் இல்லையா அது?
நிச்சயமா அந்த பாதுகாப்பு உணர்வு ஒரு பக்கம். ஆனா அதே சமயம் இந்தியாவின் இந்த ஈடுபாடு வந்து முழுக்க முழுக்க தமிழ நலன் சார்ந்தது மட்டும் இல்ல. அது வந்து அவங்களோட பிராந்திய நலன்கள், அப்புறம் இந்தியாவை ஒரு பிராந்திய வல்லரசா காட்டிக்கிற முயற்சி, இதெல்லாம் கூட காரணமா இருந்துச்சுன்னு ஒரு வாதத்தை இந்த மூலங்கள் முன்வைக்குது.
இது ஒரு முக்கியமான கோணம்.
ஆமா, அதாவது ரெண்டு தரப்பு நோக்கத்திலையும் வேற வேற விஷயங்கள் இருந்திருக்கலான்னு இந்த ஆவணங்கள் சொல்ல வருது.
அப்போ இந்த வேற வேற நோக்கங்களோட வெளிப்பாடாதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஒன்பதுல கையெழுத்தான இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை பார்க்கணுமா? ராஜீவ்காந்தி ஜே ஆர் ஜெயவர்தனா ஒப்பந்தம். அத பத்தி இந்த மூலங்கள் என்ன சொல்லுது?
அந்த ஒப்பந்தம் வந்து அதுல பல முக்கியமான அம்சங்கள் இருந்துச்சு. மாகாணங்களுக்கு அதிகார பகிர்வு கொடுக்கணும்னு சொன்ன பதிமூணாவது திருத்தம், அப்புறம் வடக்கு கிழக்கு மாகாணங்களை தற்காலிகமா இணைக்கிறது, ரொம்ப முக்கியமா போராளி குழுக்கள்லாம் வெறும் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஆயுதங்களை கைவிடணும்னு சொன்னது.
ம்.
இது ஒரு பெரிய விஷயம்.
எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திலையா? அது ரொம்ப நடைமுறைக்கு கஷ்டமாச்சே.
ஆமா, அதை மேற்பார்வையிடவும் அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தவும் தான் இந்திய அமைதிப்படை ஜூலை முப்பதாம் தேதி இலங்கைக்குள்ள வந்துச்சுன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. ஆனா இது ஒப்பந்தத்தோட மையப்புள்ளியா இருந்தது என்னவோ இந்தியாவின் புவிசார் அரசியல் கவலைகள் தான் ஒரு பார்வை இந்த ஆவணங்கள்ல அழுத்தமா முன்வைக்கப்படுது.
ஆனா
குறிப்பா இலங்கையில மத்த வெளிநாட்டு சக்திகளோட செல்வாக்க கட்டுப்படுத்தணுன்றது தான் முக்கிய நோக்கமா இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க.
ஓ, அப்போ களத்துல இருந்த அந்த ஆரம்ப கட்ட நம்பிக்கைக்கும் இந்த அரசியல் யதார்த்தத்துக்கும் இடையில அந்த விரிசல் எப்போ எப்படி வர ஆரம்பிச்சது? திலீபனோட உண்ணாவிரத போராட்டத்தை இதுல ஒரு திருப்புமுனையா பார்க்கலாமா? இந்த மூலங்கள் அப்படிதான் சொல்லுதா?
ஆமாம், நிச்சயமா. செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல விடுதலை புலிகளோட யாழ் மாவட்ட அரசியல் பொறுப்பாளர் திலீபன் வந்து அஞ்சு கோரிக்கைகளை முன்வைக்கிறார். அது நிராகரிக்கப்பட்டதா சொல்லப்படுது. அதை தொடர்ந்து அவர் சாகும் வரை உண்ணாவிரதத்தை ஆரம்பிக்கிறார்.
அந்த அஞ்சு கோரிக்கைகள் என்னென்னு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
ம் சொல்றேன். அதாவது பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழே கைது செய்யறத நிறுத்தணும், கைதிகளை விடுவிக்கணும், தமிழர் பகுதிகளில் திட்டமிட்டு சிங்கள குடியேற்றங்கள் செய்யறத நிறுத்தணும்.
சரி.
அப்போ இடைக்கால அரசு அமையும் வரைக்கும் புனர்வாழ்வு வேலைகளை நிறுத்தணும், வடக்கு கிழக்குல புதுசா காவல் நிலையங்கள் திறக்கக்கூடாது, கடைசியா ஊர்காவல் படைக்கு கொடுத்த ஆயுதங்களை எல்லாம் திரும்ப வாங்கிட்டு தமிழ் கிராமங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இதெல்லாம் தான் கோரிக்கைகள்.
இந்த கோரிக்கைகள் நிறைவேறல. அப்புறம் நல்லூர் கோயில் வாசல்ல நடந்த அந்த உண்ணாவிரதம், திலீபனோட உடல்நிலை மோசமாகி செப்டம்பர் இருபத்தி ஆறுல அவர் உயிர் பிரிஞ்சது. இது வந்து மக்கள் மத்தியில பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சுன்னு இந்த மூலங்கள் விவரிக்குது.
ஆமா, குறிப்பா இந்திய தூதர் டிக்சித் வந்து இந்த கோரிக்கைகளை பெருசா கண்டுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. அது இந்தியா மேல இருந்த அதிருப்தியை இன்னும் அதிகமாக்குச்சுன்னும் இந்த ஆவணங்கள் சொல்லுது.
ம்.
திலீபன் பேசுனதா ஒரு உரையையும் இந்த மூலங்கள் குறிப்பிடுது. எமது நாட்டில் எமது இராணுவம் நிலைபெறும் வரை எமது சுதந்திரத்தை யாரும் உறுதி செய்ய முடியாது, நாங்கள் மீண்டும் ஆயுதங்கள் ஏந்துவோம் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க. இது வந்து வரப்போற மோதல்களோட ஒரு முன்னறிவிப்பு மாதிரி இருந்ததா இந்த மூலங்கள் பார்க்குது.
திலீபனோட மரணம் ஒரு குறியீடு மாதிரி ஆயிடுச்சு போல.
உண்மைதான். அது மட்டும் இல்லாம இந்திய அமைதிப்படை வந்து மத்த தமிழ் குழுக்களுக்கு ஆதரவா செயல்படுறாங்க, புலிகளோட புகார்களை கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்னு குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு. இது ரெண்டு தரப்புக்கும் இடையில இருந்த அந்த சந்தேகத்தை விரிசலை இன்னும் ஆழமாக்குச்சுன்னு இந்த மூலங்கள் குறிப்பிடுது.
ம், எல்லா குழுக்களையும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுக்க இந்தியா முயற்சி பண்ணதால வந்த விளைவு இதுன்னு ஒரு வாதம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, அப்படி ஒரு வாதமும் இந்த மூலங்கள்ல முன்வைக்கப்படுது. இது வந்து அந்த நம்பிக்கைக்கும் கள யதார்த்தத்துக்கும் இடையிலான முரண்பாடு ரொம்ப தீவிரமான கட்டம்னு சொல்லலாம்.
இந்த அவநம்பிக்கை, விரிசல் இதெல்லாம் வந்து ஆயுத மோதலா அப்புறம் அப்பாவி மக்கள் மேலான வன்முறையா மாறினத இந்த மூலங்கள் எப்படி பதிவு செய்யுது? அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கொக்குவில்ல நடந்ததா சொல்ற சம்பவம், அது ஒரு முக்கியமான நிகழ்வா இதுல சொல்லப்படுதா?
ஆமாம், அக்டோபர் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு விடியற்காலை நேரம். கொக்குவில் பிரம்பத்தின் ஒரு இடத்துல விடுதலை புலித் தலைவர் பிரபாகரனை குறிவச்சு இந்திய சிறப்பு படை ஒரு திடீர் தாக்குதல் நடத்தினதாகவும், ஆனா அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது.
ஓ,
அதுக்கு பிறகு நடந்த மோதல்ல இந்திய படை வீரர்கள் பக்கத்துல இருந்த வீடுகளுக்குள்ள புகுந்து அங்கிருந்த அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொன்னுட்டாங்கன்னு இந்த ஆவணத்தை ரொம்ப கடுமையா குற்றம் சாட்டுது.
அப்பாவி மக்களையா?
ஆமா, மங்கையர்க்கரசி விஸ்வலிங்கம், அவங்க குடும்பத்தினர், தனபாலசிங்கம் குடும்பத்தினர், அவங்களோட ஒன்பது வயசு பையன் உட்பட, அப்புறம் பல்கலைக்கழக மாணவர் ஜீவா, இப்படி பெயர்கள் கூட இந்த ஆவணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அமைதி காக்க வந்த படை இப்படி செஞ்சது அவங்க மேல இருந்த பிம்பத்தை முற்றிலும் உடைச்சிருச்சுன்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
இது ஒரு தனிப்பட்ட சம்பவமா இல்லாம இது மாதிரி நிறைய மீறல்கள் தொடர்ச்சியா நடந்துச்சுன்னு இந்த மூலங்கள் சொல்லுதா?
ஆமா, துரதிருஷ்டவசமா அதுதான் உண்மைன்னு இந்த மூலங்கள் வாதிடுது. இந்த ஆவணங்கள் சொல்றபடி கொக்குவில் சம்பவத்துக்கு பிறகு நிலைமை இன்னும் மோசமாச்சு. இலங்கை ராணுவம் மேல என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருந்துச்சோ கிட்டத்தட்ட அதுக்கு சமமான செயல்களை,
என்ன மாதிரி செயல்கள்?
வைத்தியசாலைகள் மேல தாக்குதல் நடத்தினது, முரசொலி ஈழமுரசு மாதிரி பத்திரிகை அலுவலகங்கள் மேல குண்டு போட்டது, சரணடைஞ்சவங்களை கொன்னுட்டுதா சொல்ற குற்றச்சாட்டு, பாதுகாப்பு வளையம்னு அறிவிச்ச இடத்துலயே தாக்குதல் நடத்தினது, இப்படி பல விஷயங்களை இந்திய அமைதிப்படையும் செஞ்சதா இந்த குறிப்புகள் குற்றம் சாட்டுது.
ரொம்ப கஷ்டமான விஷயங்கள்.
ஆமா, ஒரு கட்டத்துல அமைதிப்படை வந்து சாத்தானின் படையாக மாறிடுச்சு அப்படின்ற அளவுக்கு ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் கூட இந்த மூலங்கள்ல இருக்கு.
இதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் பத்தி ஏதாவது புள்ளி விவரங்கள் இந்த மூலங்கள்ல இருக்கா?
சில புள்ளி விவரங்களை சொல்றாங்க. சுமார் மூவாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டதாகவும் எழுநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாகவும் சொல்றாங்க. ஆனா உண்மையான எண்ணிக்கை இதைவிட பல மடங்கு அதிகமா இருக்கலாம்னு இந்த ஆவணங்கள் குறிப்பிடுது.
ஆனா
சொத்தழிப்பெல்லாம் கணக்கே இல்லைன்னு சொல்லப்படுது. இந்த நம்பர்ஸை தாண்டி தனிப்பட்ட மனுஷங்களோட அனுபவங்கள் தான் இந்த கொடுமையோட தீவிரத்தை உணர்த்துதுன்னு இதுல பதிவு செஞ்சிருக்காங்க.
அப்படி ஒரு நேரடி சாட்சியமா குருநகரைச் சேர்ந்த ரீத்தம்ன்றவங்களோட அனுபவத்தை இந்த மூலங்கள் ரொம்ப விரிவாக பதிவு செஞ்சிருக்கிறதா தெரியுது. ஷெல் தாக்குதல்ல இருந்து தப்பிச்சு ஓடுனது, அப்புறம் சுண்டிக்குழி பத்ரிசியார் கல்லூரிகள்ல போய் தஞ்சம் புகுந்தது, அவங்க அம்மாவுக்கு காயம் பட்டது, அப்புறம் அராலித்துறையிலிருந்து வள்ளத்துல ஏறாவூருக்கு போகும்போது ஹெலிகாப்டர் தாக்குனது.
ம்
இந்த காட்சிகள்லாம் மனசை ரொம்ப பாதிக்கிறதுன்னு மூலங்கள் விவரிக்குது.
ஆமா, அந்த பதிவு ரொம்ப உருக்கமா இருக்கு. அவங்க வெள்ளக்கொடி காட்டின பிறகும் ஹெலிகாப்டர்ல இருந்த விமானி சிரிச்சுக்கிட்டே சுட்டதாகவும் நிறைய பேர் செத்து போனதாகவும், காயம்பட்டவங்க ஊர்காவற்றுறை மூதாளை வைத்தியசாலைகள்ல சரியான கவனிப்பு இல்லாம காயத்துல புழு வச்சு நெளிஞ்ச நிலையில கஷ்டப்பட்டதாகவும் ரீத்தம்மாவோட அந்த துயர பயணத்தை விவரிக்குது.
ஐயோ,
இந்த தாக்குதல்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட விடுதலை புலிகளை கொன்னுட்டதா இந்திய மீடியா செய்தி வெளியிட்டதா ரீத்தமா மறுத்ததாகவும், கொல்லப்பட்டது அப்பாவி பொதுமக்கள் தான் அப்படின்னு அந்த பதிவு சொல்றதா இந்த மூலங்கள் குறிப்பிடுது.
ம்.
இது வந்து உண்மைக்கும் பரப்புரைக்கும் நடுவுல எவ்வளோ பெரிய இடைவெளி இருந்துச்சுன்னு காட்டுது.
இது மாதிரி நேரடி சாட்சியங்கள் வெறும் புள்ளி விவரங்களுக்கு ஏகால ஒரு மனித வலிய ரொம்ப ஆழமா உணர்த்தது இல்லையா? இந்த மூலங்கள் அதை சரியா பதிவு செஞ்சிருக்கு.
நிச்சயமா இந்த பதிவுகள் வெறும் சம்பவ பட்டியல் இல்ல. அந்த காலகட்டத்துல மக்கள் பட்ட பயம், அவங்களோட கையர் நிலை, அந்த துயரம், இதையெல்லாம் வெளிப்படுத்துது. இதே மாதிரி ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வல்வெட்டித்துறையில நடந்ததா சொல்ற சம்பவங்களும் இந்த மூலங்கள்ல விரிவாக இருக்கு.
வல்வெட்டித்துறையில என்ன நடந்துச்சுன்னு சொல்றாங்க?
அங்கேயும் பெருமளவுல உயிரிழப்பு, பாலியல் வன்கொடுமை, சித்திரவதை, சொத்தழிப்பு நடந்ததா குற்றம் சாட்டப்படுது. அறுபத்தி மூணுக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டதாகவும், பதினஞ்சு திருமணமான பெண்கள் உட்பட பல பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாகவும்,
என்ன கொடுமை இது!
பதினோரு இளைஞர்களை சித்திரவதை செஞ்சு எரிச்சிட்டதாகவும், இருநூறுக்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சதாகவும், நூத்தி இருபத்தி மூணு வீடுகள், நாற்பத்தஞ்சு கடைகள் சில கடை உரிமையாளர்களை உள்ள வச்சே எரிச்சிட்டதாகவும் சொல்றாங்க. படகுகள், வலைகள்னு எல்லாமே அழிக்கப்பட்டதாகவும் விவரிக்குது. ரொம்ப ரொம்ப கொடூரமான நிகழ்வுகளா பதிவாகியிருக்கு.
இந்த வல்வெட்டித்துறை சம்பவத்தை ஒரு பழிவாங்குற நடவடிக்கையா சொல்றாங்களா? தி கார்டியன் பத்திரிகை செய்தி ஆதாரம் காட்டி இத மூடி மறைக்க முயற்சி நடந்துச்சுன்னு இந்த மூலங்கள் சொல்லுது போல இருக்கே.
ஆமா, இந்திய ஊடகங்கள் இதை ரொம்ப சாதாரணமா சித்தரிச்சதாகவும் இந்த மூலங்கள் விமர்சிக்குது. பாலியல் வன்முறைய ஒரு ஆயுதமா பயன்படுத்தினதுக்கு இன்னொரு சான்றா ஷம்பூர்ல சரோஜா அக்கான்ற ஒரு பெண்ணுக்கு நடந்ததா சொல்ற சம்பவமும் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. மேஜர் கோர் என்ற ஒருத்தர் பாலியல் வன்கொடுமை செஞ்சதா சொல்லப்படுது. ஆக வன்முறையோட பல முகங்களை இந்த மூலங்கள் ஆவணப்படுத்த முயற்சி செய்யுது.
நேரடி வன்முறை ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் இந்த தகவல்களை கட்டுப்படுத்துறது, பரப்புரை செய்யறது, இதுவும் நடந்ததா இந்த மூலங்கள் சொல்லுதுன்னு சொன்னீங்க. குறிப்பா இந்திய அரசு ஊடகங்களோட பங்கு பத்தி என்ன சொல்றாங்க?
அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் இந்த மாதிரி இந்திய அரசு ஊடகங்கள் அந்த காலகட்டத்துல ரொம்ப ஒருதலைப்பட்சமா செயல்பட்டதாகவும், உண்மைகளை மறைச்சு திரிச்சு சொல்லி அமைதிப்படையோட நடவடிக்கைகளை நியாயப்படுத்த முயற்சி செஞ்சதாகவும் இந்த குறிப்புகள் ரொம்ப கடுமையா விமர்சிக்குது.
ம்.
அமிர்தசாகரன்னு ஒருத்தரோட கட்டுரையிலிருந்து ஒரு மேற்கோளை காட்டுறாங்க. சென்னை வானொலியில நேசக்கரங்கள், அன்பு வழி, வெற்றி மாலைன்னு சில நிகழ்ச்சிகள் வந்துச்சாம்.
ஓ, அந்த பேர்லையா?
ஆமா, அந்த நிகழ்ச்சிகள்லாம் களத்துல நடக்கிற யதார்த்தமே தெரியாம ரொம்ப செயற்கையா இருந்ததாகவும், பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில அது அருவருப்பையும் கோபத்தையும் ஏற்படுத்துச்சுன்னு அவர் சொல்றதா அந்த மூலங்கள் குறிப்பிடுது.
அப்போ தமிழகத்துல இருந்த எழுத்தாளர்கள் பத்தியும் விமர்சனங்கள் இருக்கா?
இருக்கு. ஜெயகாந்தன் மாதிரி சில தமிழக எழுத்தாளர்கள் இந்திய அரசுக்கு ஆதரவா பேசுனதும் எழுதுனதும் ஈழத்துல அப்போ இருந்த நிஜமான நிலைமைக்கு முற்றிலும் முரணா இருந்துச்சுன்னும் இந்த மூலங்கள்ல விமர்சனங்கள் இருக்கு. இது வந்து களத்துக்கும் வெளியுலக பார்வைக்கும் எவ்வளவு பெரிய இடைவெளி இருந்துச்சுன்னு காட்டுது.
சரி, இவ்ளோ இருட்டடிப்பு, ஒரு பக்க சார்பான பரப்புரைன்னு சொல்றீங்க.
இதுக்கு நடுவுலயும் சில மாற்றுக்குரல்கள், உண்மைய சொல்ல முயற்சிகள் நடந்ததா இந்த மூலங்கள் குறிப்பிடுதா?
ஆமா, அதுவும் சொல்லப்படுது. அம்மாவை கும்பிடுறானுங்க, வில்லு குளத்து பறவைகள், இந்த மாதிரி சில நூல்கள் இந்த மறைக்கப்பட்ட அல்லது மறுக்கப்பட்ட உண்மைகளை பதிவு செய்யற முயற்சிகளா இந்த மூலங்கள் சுட்டிக்காட்டுது. ஆனா இந்த நூல்கள் கூட பரவலா மக்களை போய் சேரல அல்லது கிடைக்காம செஞ்சுட்டாங்கன்ற ஒரு ஆதங்கமும் இதுல பதிவாகி இருக்கு.
ஆனா
இது வந்து எந்த வரலாறு பதியப்படுது, எது மறைக்கப்படுதுன்ற கேள்வியை திரும்பவும் எழுப்புது.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி.
அதனால தான் இந்த மூலங்கள் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப வலியுறுத்துது. அதாவது வரலாறுன்றது பெரும்பாலும் ஜெயிச்சவங்களால தான் எழுதப்படுது. அதனால ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களோட அனுபவங்களையும் அவங்களோட நினைவுகளையும் நம்ம தொடர்ந்து ஆவணப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போதான் ஒரு முழுமையான சமநிலையான வரலாற்று பார்வையை நாம் அடைய முடியும்னு சொல்றாங்க.
ம்.
இத வந்து மறதிக்கு எதனால நினைவின் போராட்டம் அப்படின்னு சொல்றது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. தொடர்ச்சியா இதையெல்லாம் டாக்குமெண்ட் பண்ண வேண்டியதோட அவசியத்தை இது உணர்த்துது.
அப்போ இந்த மூலங்கள் வழியா நாம இவ்ளோ தூரம் பயணம் செஞ்சுட்டோம். இந்த உரையாடலோட இறுதியில நாம புரிஞ்சுகிட்ட முக்கியமான விஷயங்கள் என்ன? இந்த ஆவணங்கள் முன்வைக்கிற ஒட்டுமொத்த சித்திரம் என்னன்னு சுருக்கமா சொல்ல முடியுமா?
இந்த ஆவண தொகுப்பை மட்டும் வச்சு பார்த்தா ஒரு மூணு முக்கியமான வாதங்கள் முன்வைக்கப்படுறதா தெரியுது. ஒன்னு, இந்தியாவோட தலையீடு வந்து அவங்களோட புவிசார் அரசியல் பிராந்திய நலன்களால தான் அதிகமா உந்தப்பட்டுச்சு. தமிழர் நலன்றது ஒருவேளை ரெண்டாம் பட்சமா இருந்திருக்கலாம்.
சரி.
ரெண்டாவது, ஆரம்பத்துல இந்தியா மேல வச்சிருந்த அந்த அபரிமிதமான நம்பிக்கைக்கும் களத்துல இந்திய அமைதிப்படை நடந்துகிட்டதா சொல்ற விதத்துக்கும் நடுவுல ஒரு மிகப்பெரிய ரொம்ப துயரம் நிறைந்த முரண்பாடு இருந்துச்சு.
ம்.
மூணாவது, அமைதி காக்க போனதா சொன்ன படை ரொம்ப கடுமையான மனித உரிமை மீறல்கள்லையும் வன்முறைகள்லையும் ஈடுபட்டதா இந்த குறிப்பிட்ட மூலங்கள் மிக தீவிரமா குற்றம் சாட்டுது.
ஆக ஆரம்பத்துல பெரிய நம்பிக்கையோட வரவேற்கப்பட்ட இந்திய அமைதி படையோட ஈழப் பயணம் அங்கிருந்த தமிழர்களுக்கு சொல்ல முடியாத துயரங்களையும் மீறல்களையும் கடைசியில ஒரு காட்டிக் கொடுக்கப்பட்ட உணர்வையும் விட்டுட்டு போச்சுன்னு இந்த குறிப்பிட்ட ஆவணங்கள் ஒரு வலுவான சித்திரத்தை வரைஞ்சு காட்டுது. இது வந்து மறக்க முடியாத ஆறாத வடுக்களை ஏற்படுத்துச்சுன்னு இந்த மூலங்கள் அழுத்தமா சொல்லுது.
மிக சரியா சொன்னீங்க. இந்தியாவோட அந்த ஜியோ பொலிட்டிக்கல் நோக்கங்களுக்கும் களத்துல மக்கள் அனுபவிச்சதா சொல்ற அந்த மனித பேரவளங்களுக்கும் நடுவுல இருந்த அந்த பெரிய இடைவெளி, அதைத்தான் இந்த மூலங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுது. அமைதிப்படை தன்னோட அடிப்படை நோக்கத்துல தோல்வி அடைஞ்சு மேலும் முரண்பாடுகளுக்கும் வன்முறைக்கும் ஆறாத காயங்களுக்கும் வழிவகுத்துச்சுன்னு இந்த மூலங்களோட பார்வை அமையுது.
ஆமாம்,
மறுபடியும் சொல்றேன், இது இந்த ஆவணங்களோட பார்வையை மட்டுமே அடிப்படையாக கொண்ட ஒரு மதிப்பீடு.
நிச்சயமா. இறுதியா இந்த உரையாடலிருந்து உங்களுடைய சிந்தனைக்கு ஒரு தூண்டல்.
மறைக்கப்பட்ட அல்லது ஒரு சார்பா மட்டுமே சொல்லப்பட்ட வரலாறுகளை, குறிப்பா பாதிக்கப்பட்ட தரப்போட அனுபவங்களை பதிவு செய்யறதோட முக்கியத்துவத்தை இந்த மூலங்கள் தொடர்ந்து வலியுறுத்துது இல்லையா?
ஆமா.
ஒரு தரப்போட கதை மட்டுமே ஓங்கி ஒலிக்கும்போது, இல்ல சில கதைகள் முழுசாவே மௌனமாக்கப்படும் போது, அது வந்து உண்மைய நம்ம முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கும் எதிர்காலத்துல ஒருவேளை சாத்தியமாக கூடிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கும் என்ன மாதிரியான தடைகளை ஏற்படுத்துது? இத பத்தி நீங்க மேலும் யோசிச்சு பார்க்கலாம்.